ஆண்களுக்கு சில விஷயம் தெரியும், அதை மனைவிமார்கள் ஒத்துக்கணும். ஒன்றுமே தெரியாது உங்களுக்குன்னு சொல்லக்கூடாது. எப்போ பாரு இந்த மகளிர் உரிமை தொகை இருக்குல்ல சார், ஆ அது எங்களுக்கு வராதுன்னு எனக்கு தெரியும். ஏன் யார் யாருக்கெல்லாம் இல்லை, எதனாலலாம் இல்லைன்னு ஒன் டூ த்ரீயோ எல்லாம் எனக்கு இருக்குது. சரியா? சொந்த வீடு, காரு எல்லாம் இருக்குது, அதனால் கிடையாது. இந்த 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 லேடிஸுக்கு மட்டும் அந்த ஆசை போகாது. நமக்கு கிடைக்குமா? நான் என் ஒய்ஃபு முதல்லயே சொல்லிட்டேன் கிடைக்காதுன்னு. டக்குன்னு சொல்கிறா, இல்லை இல்லை உங்களுக்கு தெரியல. யார்? எனக்கு உங்களுக்கு தெரியல, பானாக்கா வீட்டுக்காரு கிடைக்கும், நம்மளுக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டாருன்னு. அது யா பானாக்கா வீட்டுக்கார் யார் தெரியுமாங்க? ஒரு பிளம்பரு, வாடகை வீட்டில் இருக்கார், அவங்களுக்கு கிடைக்கும். அவன் போகிற போக்கில் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டுக்கிறான். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்னொரு கெட்ட பழக்கம், நம்ம பேச்சை தவிர இந்தியாவில் எவன் பேசுனாலும் நம்புவாங்க. அவன் பிளம்பர் பேசுனது அப்படியே உறுதியாக்கிட்டான். பானாக்கா வீட்டுக்காரர் சொன்னார், பானாக்கா அவர் பானாக்கா வீட்டுக்காரனா யார்? நிதியமைச்சரா? கிடையாது. என்ன போட்டாங்க, கண்டிப்பாக அப்ளிகேஷனை கொடுக்கணுன்னா கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். அப்ளிகேஷன் பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணாங்க, பேங்க் அக்கௌண்ட் வேணும்னாங்க. பிரச்சனைனா எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சேர்ந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் இருக்குது, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்காக தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்தோம். அக்கௌண்ட் ஆரம்பிச்சதுங்க, வரல. வராதவங்களுக்கு மெசேஜ் வரும்னு சொல்லாங்க. இவன் டெய்லி எடுத்து பார்த்துட்டு இருக்கிறா போல். வரலன்னு ஏன் வரலன்னா மெசேஜும் வரல. இவங்க வந்த வந்ததுக்கும் மெசேஜ் வரல. திடீர்னு ஒரு பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் டக்குன்னு வந்து, எங்க இன்னமும் வித்தியாசமாக அமைச்சிருக்கோம் அப்படின்னு சிரிச்சினே குத்துது. அது என்ன பண்ணிச்சு, வந்துச்சு நெஞ்சுன்னு கொடுத்துது. ஒன்றும் இல்லை, நாங்கள் அக்கௌண்ட்டு ஆரம்பித்தது சின்ன பேங்க்குங்க. அவன் இடம் மாற்றிருக்கான், பெரிய மெயின் ரோடுக்கு போயிட்டான். அதுக்கு அனுப்பிச்சிருக்கான், எங்கள் அட்ரஸ் மாறிடுச்சு, புது அட்ரஸ்ஸு இந்த லாய்ட்ஸ் ரோட்லன்னு. அதை சொன்னோன்னா அமைதியாயிட்டான். அதாவது யாருக்காவது எதாவது தெரிஞ்சதுன்னா அவங்கள செய்ய விட்டுட்டு நம்ம விட்டுடணும். அதில் போய் சிக்கல் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை.